நாகை நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற கம்யூனிஸ்ட் வேட்பாளர் செல்வராஜ் திருவாரூரில் பெரியார், அண்ணா, கலைஞர் திருவுருவ சிலைகளுக்கு திறந்த வாகனத்தில் ஊர்வலமாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் தலைமையிலான இந்தியா கூட்டணி சார்பில் நாகை நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் போட்டியிட்ட செல்வராஜ் நான்கு லட்சத்து அறுபத்தைந்தாயிரத்து நாற்பத்தி நான்கு வாக்குகள் பெற்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் போட்டியிட்ட சுர்ஜித் சங்கரை இரண்டு லட்சத்து எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஏழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனையடுத்து திருவாரூர் பழைய பேருந்து நிலையம் பகுதியில் அமைந்துள்ள தந்தை பெரியார் திருவுருவ சிலைக்கு திராவிட முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளரும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் நாகப்பட்டினம் வெற்றி வேட்பாளர் செல்வராஜ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அண்ணா திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் காட்டூர் கலைஞர் கோட்டத்தில் உள்ள கலைஞரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
இந்த சொல்லிட்டு சொல்லிட்டேன் போங்க. என்ன பின்னாடி வாங்க, என்ன பின்னாடி வாங்க தம்பி, பின்னாடி வாப்பா, பின்னாடி வாப்பா. அண்ணா திரும்பி நின்னுங்கண்ணா, அண்ணா திரும்பி நின்னுங்கண்ணா. வாங்க சார், நிப்பாட்டிக்கிறேன். தம்பி நவுந்துக்கோ கொஞ்சம் திரும்பி. தலைவர் கலைஞரின் புகழ், மண்ணின் மைந்த தலைவர் கலைஞரின் புகழ், மண்ணின் மைந்த தலைவர் கலைஞரின் புகழ், மண்ணின் கலைஞரின் புகழ்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.